நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். மத்திய அரசாங்கம் நிச்சயமாக வாபஸ் வாங்க வேண்டும். வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இன்றல்ல, தொடரும் தொடரும் என்று தெரிவித்து
தூத்துக்குடி முள்ளக்காடு முதல் புன்னக்காயல் வரை உள்ள சுமார் 500 ஏக்கருக்கு மேற்பட்ட உப்பளங்களை கொரிய நாட்டின் கப்பல் கட்டும் தளம் பணிக்காக அழிக்கப்படுவதாக கூறி பொதுமக்கள் மத்திய மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பின்புலத்தில் திமுகவின் முதன்மை குடும்பத்தின் உறுப்பினர் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். மத்திய அரசாங்கம் நிச்சயமாக வாபஸ் வாங்க வேண்டும். வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இன்றல்ல, தொடரும் தொடரும் என்று தெரிவித்து போராட்டத்தை வெற்றி பெறுவதற்காக ஒத்துழைக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கும், அனைத்து தொழிலாளர்களுக்கும், உற்பத்தியாளர்களுக்கும், வியாபார பெருமக்களுக்கும் என்னுடைய சங்கத்தின் சார்பில், சிஐடி சங்கத்தின் சார்பில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து வாழ்க வெல்க போராட்டம் வெல்க வெல்க என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.